வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு பத்தி பேச போறோம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச ஒரு குறிப்பு இது. தலைப்பு வந்து பலவீனங்களுக்குள் வலிமை வழிகாட்டும். கேட்கவே கொஞ்சம் முரணா இருக்கு இல்லையா?
ஆமா, பலவீனத்தை ஏத்துக்கணும், ஆனா பலத்தை வச்சு வழிநடத்தணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். அதாவது own your weaknesses but let your strengths lead the way. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு RupeshDilSe குறிப்புகள் வழியா கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. இதோட முக்கிய யோசனையே நம்ம பலவீனங்களை, அதாவது நம்ம வீக்னஸ நம்ம ஒத்துக்கிறது முக்கியம்தான். ஆனா நம்மளோட வேலை, நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நம்ம பலத்தை காட்டுற மாதிரி இருக்கணும், ரிவர்ஸ்ல இல்ல.
ஆமா, இதுதான் மைய கருத்து. ஆனா இது கேக்குற மாதிரி அவ்ளோ சுலபமா நடைமுறையில?
அதுல தான் விஷயமே இருக்கு. பாத்தீங்கன்னா இது பலவீனங்களை தெரிஞ்சுக்கிறதோட முக்கியத்துவத்தை குறைக்கல, ஆனா ஆக்ஷன் எடுக்கும்போது எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும்னு தெளிவா சொல்லுது. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? பலத்தை மட்டும் முன்னிறுத்தினா அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்?
நல்ல கேள்வி.
ஒருவேளை நம்மளோட முக்கியமான சில பலவீனங்களை கவனிக்காம விட்டுட்டா ரூபேஷோட குறிப்புகள் இதுக்கு ஏதாவது பதில் சொல்லுதா?
சொல்லுது. ரூபேஷ் சொல்றது என்னன்னா, பலவீனத்தை ஏத்துக்கிறதுனா அத அப்படியே விட்டுறதுன்னு அர்த்தம் இல்ல.
சரி.
மாறா நாம எங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், எங்க மத்தவங்களோட ஹெல்ப் தேவைப்படலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அது உதவுதுங்கிறாரு.
ஓ, அப்படியா?
ஆமா. இதனால நம்ம பலத்தை இன்னும் நம்பிக்கையா முழுசா யூஸ் பண்ண முடியுங்கிறது அவரோட பாயிண்ட். அவர் வந்து அவரோட குறிப்புகள்ல ஒரு கார்ப்பரேட் அனுபவத்தை கூட ஷேர் பண்றாரு.
சொல்லுங்க.
ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல அவருக்கு சரியா வராத ஒரு வேலைய, அது அவரோட Weakness னு வச்சுக்கோங்க, அத டீம்ல இருக்கிற வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அவரோட பலமான ஏரியா டேட்டா அனாலிசிஸ் மாதிரி விஷயங்கள்ல அவர் கவனம் செலுத்தினது அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆக ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்றாரு.
ஆமா, இது வந்து சில மேனேஜ்மெண்ட் தியரிகளோட நல்லா ஒத்துப்போகுது. உதாரணத்துக்கு Strength பேஸ்டு டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்களே.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுதான். ரூபேஷோட அனுபவம் வந்து இதை எப்படி இண்டிவிஜுவலா அப்ளை பண்ணலான்னு காட்டுது. அப்புறம் கார்ப்பரேட் உலகம்னு எடுத்துக்கிட்டா பெர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூஸ்ல கூட பலவீனங்களை பத்தி பேச வேண்டியிருக்கும் சில சமயம்.
ஆமா.
ஆனாலும் மெயின் கான்வர்சேஷன், ஃபியூச்சர் பிளான்ஸ் எல்லாமே ஒருத்தரோட நிரூபிக்கப்பட்ட பலத்தை எப்படி இன்னும் நல்லா பயன்படுத்தலாங்கிறத சுத்தி தான் இருக்கணும்னு ரூபேஷ் சொல்றாரு. இது வந்து வேகமா முன்னேறதுக்கு வழிவகுக்கும்னு அவர் நம்புறாரு.
சரி, இது ஒர்க் லைஃப்க்கு ஓகே. பொதுவா வாழ்க்கை அனுபவங்கள்ல இது எப்படி பொருந்தும்? ஏன்னா லைஃப்ல எல்லா சிச்சுவேஷனையும் நம்ம ஸ்ட்ரென்த்தை வச்சு ஹேண்டில் பண்ண முடியாது இல்லையா?
நிச்சயமா முடியாது. அங்கதான் பலவீனங்களை ஏத்துக்கிறதோட முக்கியத்துவம் மறுபடியும் வருது. எல்லாத்துலயும் நம்ம பெஸ்டா இருக்க முடியாதுங்கிறத ஒத்துக்கிட்டாலே தேவையில்லாத ப்ரெஷர் குறையும்.
கரெக்ட்.
நாம எதுல நல்லா இருக்கோமோ அதுல கவனம் செலுத்திட்டு மத்த விஷயங்களுக்கு ஹெல்ப் கேட்கவோ இல்ல வேற சொல்யூஷன்ஸ் யோசிக்கவோ முடியும். ரூபேஷ் சொல்ற மாதிரி இது ஒரு வாழ்க்கை பாடம் கூட. நம்மள சுத்தி எப்பவுமே உன் குறைகளை சரி செய் சரி செய்ன்னு சொல்றதுதான் அதிகமா கேட்டிருப்போம்.
ஆமா, அதுதான் அதிகம்.
ஆனா இந்த பார்வை உன் பலத்தை இன்னும் பவர்ஃபுல்லா யூஸ் பண்ணுன்னு சொல்றது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கா இருக்கு.
மறுபடியும் சொல்றேன், இது குறைகளை கண்டுக்காம விட சொல்லல. ஆனா நம்ம எனர்ஜியை எங்க இன்வெஸ்ட் பண்ணா பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும்னு தெளிவுபடுத்துது.
ரொம்ப நல்லா சொன்னீங்க.
ஆஹா, மொத்தத்துல பார்த்தா நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை ஓப்பனா ஏத்துக்கிட்டு நாம உண்மையிலே எதுல திறமையா இருக்குமோ அதை முன்னிறுத்தி செயல்படுறது தான் வளர்ச்சிக்கு சரியான வழி. இது ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு அப்ரோச் மாதிரி தெரியுது.
ரொம்ப சரி. அப்போ கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான கேள்வி இதுதான். இந்த கருத்து உங்களோட எந்த அளவுக்கு பொருந்தது? உங்க அன்றாட வேலையிலயோ இல்ல பர்சனல் லைஃப்லயோ உங்க பலவீனங்களை ஏத்துக்கிட்டே உங்க பலத்தை இன்னும் திறமையா எப்படி வெளிக்காட்ட முடியும்னு யோசிங்க. வேணும்னா இந்த வாரம் நீங்க அதிகமா யூஸ் பண்ற, உங்களுக்கு நல்லா வர ஒரு பலத்தை பத்தி யோசிச்சு அதுக்கு எப்படி இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கலாம்னு ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த சிந்தனைகள் எல்லாம் RupeshDilSe, அதாவது ரூபேஷ் இதயத்திலிருந்து அப்படிங்கிற தொகுப்போட ஒரு பகுதி. இதெல்லாம் ரூபேஷ் ஜெயினோட வாழ்க்கை அனுபவங்கள்ல இருந்து உருவான எண்ணங்கள். இன்னைக்கு எங்களோட சேர்ந்து இதை பத்தி யோசிச்சதுக்கு நன்றி. அடுத்த முறை சிந்திப்போம்.